அவர்கள் ஒரு சிறப்பான செய்தியை, தகவலை தந்திருக்கிறார். 2 தினங்களாக நீலகிரி மாவட்டம் காலநிலை சிறப்பாக இருக்கிறது என்றும், மேகக்கூட்டங்கள் இருந்தாலும், லேசான குளிர்வாடை காற்றுகள் வீசினாலும் இதமான கால சூழல் இருப்பதாக சுற்றுலா பயணிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அதோடு ஏராளமான சுற்றுலா பயணிகள் கேரளா, கர்நாடகா, வடநாடு, இன்னும் வெளிநாட்டில் இருந்து கூட ஏராளமான சுற்றுலா பயணிகள் இந்த கால சூழலை அனுபவிக்க, இந்த குளிர் காற்றில் மிதமான இந்த சூழலை அனுபவிக்க நீலகிரி மாவட்டத்திற்கு ஏராளமான பேர் நேற்றைய தினம் வந்ததாக நமது செய்தியாளர் திரு எஸ்.ஜி. நிக்கோலஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல.